அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஜெயமேனுகோபால். நாம இன்னைக்கு பார்க்கக்கூடிய தலைப்பு ஜாதகத்துல சுபகிரகங்கள், பாவகிரகங்கள். இதை பத்தி நம்ம இன்னைக்கு பார்க்க போறோம். சுபகிரகங்கள் அப்படிங்கிறது குரு, சுக்கிரன், புதன், வளர்பிறை சந்திரன், இவர்கள்லாம் சுபகிரகங்கள் அப்படின்னு நம்ம சொல்றோம். மற்ற கிரகங்கள்லாம் பாவகிரகங்கள். சூரியன், செவ்வாய், சனி, ராகு, கேது, தேய்பிறை சந்திரன். இப்போ லக்னம், லக்னாதிபதி இவர்களுடைய சேர்க்கை சுபகிரக சேர்க்கை, சுபகிரக பார்வை, இது ஒரு கான்செப்ட். லக்னம் லக்னாதிபதி கூட பாவகிரக சேர்க்கை, பாவகிரக பார்வை, இது ரெண்டாவது கான்செப்ட். இந்த ரெண்டுக்கும் என்ன வித்தியாசம்? ஜாதகத்துல சுபகிரகத்துடைய சேர்க்கை பார்வைக்கும் பாவகிரகத்துடைய சேர்க்கை பார்வைக்கும் எந்த மாதிரி பலன்கள் வேறுபடும் அப்படிங்கிறத இன்றைய பதிவுல நம்ம பார்க்கணும். இது முழுக்க முழுக்க பொதுவான தகவல் தான். ஒவ்வொருத்தருடைய தனிப்பட்ட ஜாதகத்தை பொறுத்து, அதில் உள்ள கிரக அமைவுகளை பொறுத்து பலன்கள் வேறுபடும் அப்படிங்கிறத மறக்கக்கூடாது. நம்ம சொல்றது எல்லாமே பொதுவான தகவல் தான். இப்போ லக்னம் வாங்கிய சாரம் வந்து சுபகிரகத்துடைய சாரம் வாங்கியிருக்கு. லக்னாதிபதியும் சுபகிரக சாரம் வாங்கியிருக்கு. இந்த லக்னத்திலேயே லக்னாதிபதி இருக்கு. லக்னத்தை லக்னாதிபதிய சுப கிரகங்கள் பார்க்குதுன்னு வச்சுக்கோங்க. இப்போ இந்த அமைப்பு அந்த லக்னம் லக்னாதிபதி எந்த வகையிலும் பாதிப்பு இல்லாம இருக்கணும். அதாவது அவர்கள் வந்து திதிசூன்யத்தில் இல்லாம இருக்கணும், பாதகத்துல இல்லாம இருக்கணும், அஸ்தங்கம் இல்லாம இருக்கணும். இதெல்லாம் ரொம்ப முக்கியமா பார்க்கணும். ஒரு ராசியில தனித்த கிரகம் இருப்பதற்கும் கூட்டு கிரகங்கள் இருப்பதற்கும் வித்தியாசம் நிறைய இருக்கு. சரி, இப்போ லக்னத்துல சுபகிரகம் சேர்ந்திருக்கு, சுபகிரகம் பார்க்குதுன்னா அந்த ஜாதகருக்கு பொதுவாகவே வாழ்க்கையில எந்த ஒரு பிரச்சனையும் சமாளிக்கக்கூடிய அளவுக்கு கட்ஸ் இருக்கும். ஃபர்ஸ்ட் தைரியம் இருக்கும், தன்னம்பிக்கை இருக்கும், துணிச்சல் இருக்கும். வாழ்க்கையில எப்படியாவது போராடி மேல வந்துடுவார். காரணம் என்னன்னா, இந்த சுபகிரக சேர்க்கை, சுபகிரக பார்வை ஜாதகர லக்ன ஜாதகர் என்ன பண்ணும் லக்னாதிபதியை எந்த வகையிலாவது உயர்த்தி கொண்டு வந்துடும். அப்போ இந்த அமைப்பு நல்லா இருந்தா ஜாதகர் வந்து வாழ்க்கையில மீடியமா இருந்தாலும் சரி, அடிமட்ட லெவல் இருந்தாலும் சரி, தன்னுடைய உழைப்பின் மூலம் உச்சத்துக்கு வந்து விடுவார் அப்படிங்கிறதுல நம்ம சந்தேகமே பட வேணாம். காரணம் என்னன்னா, இந்த சுபகிரக சேர்க்கை, சுபகிரக பார்வை இத்தனை வேலைகள்ல பண்ணும். அதே சமயத்துல சுபகிரகங்கள் சேர்ந்திருந்தாலும் சரி, சுபகிரகங்கள் பார்த்தாலும் சரி, ஒரே ரிசல்ட் இருக்கும். அப்போ ஒரு ஜாதகத்துல வலுவான அமைப்புங்கிறது லக்னம், லக்னாதிபதி, ராசி, ராசி அதிபதி கூட சுபகிரக சேர்க்கை, சுபகிரக பார்வை இருந்தா கண்டிப்பா அவர்கள் ஜாதகத்துல சிறப்பான விஷயங்கள் இல்லாம இருந்தா கூட ஜெயிச்சிருவாங்க. மாறாக இதே லக்னம் லக்னாதிபதிய ராசி ராசி அதிபதிய பாவகிரகம் சேர்ந்திருந்தாலும் சரி, பாவகிரகம் பார்த்தாலும் சரி, அந்த ஜாதகர் வாழ்க்கையில எந்த ஒரு விஷயத்தையும் சுலபமா அடைய முடியாது, போராடித்தான் அடையணும். அது குறிப்பா அந்த பாவங்கள் பாதிக்கப்பட்டு லக்னம் லக்னாதிபதி இவர்கள் பாதிக்கப்பட்டிருந்தாலும் பாவகிரக சேர்க்கை பாவகிரக பார்வையானது என்ன பண்ணும்னா எந்த ஒரு விஷயத்தையுமே ஜாதகருக்கு உடனே கொடுக்காது. அது ஒரு போராட்டம், ஒரு வருத்தம், இதெல்லாம் ஃபேஸ் பண்ணி அதுக்கப்புறம் தான் கிடைக்கிற மாதிரி இருக்கும். அப்போ நம்ம தெரிஞ்சுக்க வேண்டிய விஷயம் என்னன்னா, சுபகிரக சேர்க்கை சுபகிரக பார்வை பொதுவாக லக்னம் லக்னாதிபதி ராசி ராசி அதிபதிகளுக்கு நல்லது. ஜாதகத்துல சிறப்பான அமைப்புகள் இல்லாம இருந்தாலும் கூட இந்த அமைப்பு ஜாதகத்தை உயர்த்தி விடும் அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சுக்கணும். அதே சமயத்துல பாவகிரக சேர்க்கை பாவகிரக பார்வையானது மேற்கண்ட அமைப்புகளுக்கு வந்து விட்டால் வாழ்க்கையில எந்த ஒரு விஷயத்தையும் போராடித்தான் அடையணும், உடனே சுலபமாக கிடைச்சிடாது அப்படிங்கிறதான் நாம தெரிஞ்சுக்க வேண்டிய ஒரு சிறப்பான தகவல். இவை முழுக்க முழுக்க பொதுவான தகவல்களே. நன்றி, வணக்கம்.